Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் டூ படம் வந்து இப்போ ஷூட்டிங் முடிச்சுட்டு கேரளாவிலேருந்து சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னை ஏர்போர்ட்ல வந்து செய்தியாளர்கள் கேட்குறாங்க, ஜெயிலர் டூ எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்கும்போது நல்லா போயிட்டு இருக்குன்னு பதில் சொல்றாரு. கூடவே எப்போ முடியும்னு கேட்கும்போது எப்போ முடியும்னு சொல்ல முடியாது, அநேகமாக வந்து டிசம்பருக்குள்ள முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஓகே சார், எப்போ எவ்வளோ நாளா இருக்கும் சார் அந்த படப்பிடிப்பு? எவ்வளோ நாள் இருக்கு? எப்போ முடியும்? எப்போ எதிர்பார்க்கலாம்?
முடியுறது வந்து சொல்ல தெரியாது, மோஸ்ட்லி டிசம்பர் ஆகிடும்.
மேலும் பதிலுக்கு வந்து கூலி படம் எப்படி சார் வந்திருக்குன்னு கேட்கும்போது படம் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, நல்லா வந்திருக்குன்னு பதில் சொல்லியிருக்காரு.
எல்லாம் போயிட்டு இருக்கு. எப்படி இருக்கு சார் படம்? ஏதாவது சொல்றாங்களா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. Thank you, thank you.
Jailer two எப்படி போயிட்டு இருக்கு?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.